சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். Trend Bakthi சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமையப் போகிறது, எவ்வளோ அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கான இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எடுத்தோடனே தடை, தாமதங்கள், சங்கடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் அந்த நேரம். எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி குரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். அப்போது அது ஒரு விஷயமா யோசிக்கணும். 3ஆம் இடத்துல சனி, சரிங்களா? அடுத்தது 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல கேது. இது எல்லாத்தையும் ஒரு கோர்வையாக அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக இந்த காலகட்டம் எப்படி நடக்கும், அதாவது தமிழ் புத்தாண்டு காலமான இந்த சித்திரை 1ஆம் தேதி முதல் பங்குனி 31ஆம் தேதி வரை என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ராசி அதிபதியிலேருந்து பார்ப்போம். 6ஆம் இடத்துக்கு போகிற குரு ரெண்டு விஷயத்த பண்ணுவார். ஒன்று, உத்தியோகத்தில் மாற்றம் சந்திக்க வேண்டிய அமைப்பு வரும், ஒரு பாயிண்ட். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னா, ரொம்ப கடினமான ஃபோர்ஸு, ஒரு சங்கடம், பிரச்சனை, கடன் கொடுத்தவங்க மூலியமாக தொந்தரவு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நேரம். அப்போ அதுக்கு நீங்கள் பயப்படாதீங்க. இது என்னத்தை நோக்கி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கடவுள், அந்த கிரகம் உங்களை கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு விமோசனம் பிறக்க வைக்கிறார். அப்போ ஏதாவது ஒன்று பண்ணி கடனை கட்ட வைப்பார். அது ஒரு பிரச்சனை நடக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ங்கிறது உத்தியோகஸ்தானம். அப்போ அந்த உத்தியோகஸ்தானத்தில் நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. சும்மா நார்மலாக இப்படியே போனேன் வந்தேன் எனக்கு இவ்வளோ சம்பளம் வந்துச்சு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அப்டேட்டு, கரண்ட் அப்டேட்டு அப்படிங்கிற சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய தொழிலில் இதை இதெல்லாம் செஞ்சால் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்க வேண்டிய நேரமாக இந்த நேரம் அமையிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மறையிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபுட்டுங்கிற விஷயத்தில் தெளிவாக வச்சுக்குவாங்க. இதுதான் எனக்கு சேரும், இதுதான் சேராது. அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் தண்ணி சம்மந்தப்பட்டதுலேயும் ஃபுட்டு சம்மந்தப்பட்டதுலேயும் தெளிவாக 1 இயர் நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வராமல் இருக்கும்.
நல்லா தூக்கம் வரணும். தூக்கம் வரல அப்படின்னா தூங்குறதுக்கு உண்டான நடைப்பயிற்சி, தூங்குறதுக்கு உண்டான ஃபுட்டு அந்த மாதிரி எடுத்துக்கங்க, நல்லது நடக்கும். அடுத்தது 3ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குமானா கொடுக்காது. ஏன்னா மறைவு ஸ்தானம். ஸோ உடன் பிறந்தவர்கள்னால மட்டும் சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. 4ஆம் இடத்துல ராகு. அப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு, உங்களோட ஹெல்த் இஷ்யூஸு, ஸ்கின் அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். 10ஆம் இடத்துல கேது, தொழிலுக்காக வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படிங்கிற அமைப்புகள். இல்லைன்னா தொழிலில் வேலை பார்க்குற இடத்துல கொலீக்ஸுக்கு பக்கத்தில் உங்களுடைய ரகசியங்களை பரிமாறிக்காமல் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்லிக்காமல் தெளிவாக வச்சுக்கிட்டோம்னா போதும், அந்த தொழிலை நீடிக்கலாம். இல்லை என்றால் பிரச்சனை ஏற்பட்டு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஆக மொத்தம் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா இந்த தமிழ் புத்தாண்டு வரும் இந்த ஒரு வருட காலங்கள் உங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றத்தை சந்திக்கணும். அதே போல் வாழ்க்கையில் வந்து பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தணும். அம்மா வழி உறவுகளும் உங்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்தணுங்கிற அமைப்புகள் இருக்குது. சரி, பாசிட்டிவாக ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுடைய ராசி அதிபதியே குரு. அப்போ அந்த குரு வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு நியாயமான தர்மமான வழியில் நீங்கள் செல்கிற நபராக இருந்தாங்க அப்படின்னா இத்தனை பிரச்சனையும் கொடுக்கவே மாட்டார். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், யாருக்காச்சும் இந்த ஏழரை சனி, அஷ்டம் சனி இதெல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடாத ஆட்டம் கிடையாது. ஒரு பயங்கர ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி, தலக்கணம் இதெல்லாம் வந்து இருக்கும். சின்ன வயசில் பையனுக்கு ஜாதகத்தில் ஏழரை வந்தால் அப்பாவை பாதிக்கும். அதே போல் அந்த பையனுடைய உடல்நிலை பாதிக்கும். அவங்க அப்பாவுக்கு இந்த சிந்தனை கொடுப்பார், அந்த அனுபவத்தை கொடுப்பார். எந்த அனுபவம்? எவ்வளோ பெரிய காசு போனால் எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் வந்து எது எதெல்லாம் சேமித்து வச்சா தான் என்னையை காப்பாற்றிருக்குங்கிற ஒரு அனுபவத்தை கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு அனுபவசாலியாக மாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த நேரம் அமையும் உங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய பரிகாரம் அப்படிங்கிறதுல குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய முன்னோர்கள் சொல்லி செய்யாமல் விட்ட பரிகாரங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் இருந்தால் செஞ்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் ஒரு 10 ரூபாயும் ஒரு 1 ரூபாயும் முடிஞ்சு வச்சு அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு போய் உண்டியில் போட்டு வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. போகும் ஸ்தலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஜீவ சமாதி அடைஞ்ச மகான்கள் கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதர் தரிசனம் பண்ணுறதும், ராமானுஜரோட தரிசனம் பண்ணுறதும், ஆழ்வார்கள் தரிசனம் பண்ணுறதும், 63 நாயன்மார்களோட தரிசனம் பண்ணுறதும் உங்களுக்கு மிக அற்புதமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நன்மை பயக்கும்னே சொல்லி முடிக்கலாம்.